அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற பகுதியிலிருந்து உங்களுக்கு சிறு குறிப்புகள் மட்டும். சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று இந்த பிள்ளைத்தமிழ். நம்ம வந்து இதில் பாட்டுடை தலைவன் அப்படின்னு சொல்லி யாரை பார்த்தோம் அப்படின்னா, யாராக இருந்தாலும், கடவுளாக இருந்தாலும், மனிதராக இருந்தாலும், குருவாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சிறு குழந்தையாக பாவித்து பாடக்கூடியது இந்த பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது வந்து அதோடைய பருவங்களை வைத்து, இப்போ தாலாட்டு பருவம், செங்கீரை பருவம், அந்த மாதிரி அவங்க நடந்து வர்ற பருவம், இந்த மாதிரி சின்ன சின்ன பருவங்கள் அவங்களுடைய அந்த மாதங்களை குறிப்பிட்டு அவங்க வளர்ந்த வளரக்கூடிய சிற்றில், சிறுதேர், அம்மானை, ஊசல், இந்த மாதிரி பருவங்கள் உண்டு. இந்த பருவங்களை வைத்து பாடக்கூடியது தான் வந்து பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளைத்தமிழ் வந்து ஒட்டக்கூத்தரால் இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு பாடப்பட்டது தான் முதல் பிள்ளைத்தமிழ்னு சொல்லுவாங்க. இந்த குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் வந்து எதை சொல்லுவாங்க அப்படின்னா, சோழர்களுடைய வரலாற்று வரலாறு, அவங்களுடைய சிறப்புகள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இந்த குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரகுருபரருடைய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், இதெல்லாம் சுவாமிகளை வந்து சிறு குழந்தையாக பாவித்து அவங்களுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லக்கூடியது இந்த மாதிரி பிள்ளைத்தமிழ். இந்த பிள்ளைத்தமிழில் இருக்கக்கூடிய பருவங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம தாலாட்டு பா பாடி தூங்க வைப்போம் இல்லையா, அந்த இதுலேருந்து வரும். அதாவது ஐந்தாம் மாதத்துலேருந்து தாள பருவம், செங்கீரை பருவம், சப்பானி பருவம், முத்த பருவம், வருகை பருவம். அது வந்து பதிமூணாவது இதில் அந்த குழந்தைங்க தவழ்ந்து வந்து அப்படி வர்றது வருகை அல்லது வாரணை பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்புலி பருவம், இது வந்து பதினைந்தாம் பதினைந்தாம் வயது தொடும்போது வரக்கூடியது. அது வந்து பாட்டுடை தலைவன் வந்து கொஞ்சம் பெருசாயிருவாங்க, அந்த குழந்தைகள் வந்து பெரிய பிள்ளையராவாங்க. அது வந்து சிற்றில் பருவம் பதினேழு வயசுல பாடக்கூடியது. இந்த சிறு வீடு கட்டிலாம் விளையாடுவாங்க இல்லையா, அது சாரி வருடம் வருடம் கிடையாது, பதினைந்தாம் மாதம், பதினை பதினைந்து பதினேழு அப்படி மாதங்களாகவே வரும். சிறு குழந்தைகள் தான், கொஞ்சம் பெரியவங்கிறது. அடுத்து சிறு பறை பருவம், சிறு தேர் பருவம், நீராடல் பருவம், அம்மானை கழங்கு பருவம், ஊசல் பருவம், இப்படியாக பருவங்கள் வைத்து வந்து பிள்ளைத்தமிழ் பாடுவாங்க. இந்த பிள்ளைத்தமிழ் வந்து பாவேந்தருக்கு பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறாங்க, கந்தருக்கு பாடியிருக்கிறாங்க. இப்படி பாட்டுடைய தலைவனாக வச்சு எல்லாரையுமே வந்து பாடக்கூடியது பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிள்ளைத்தமிழ் பற்றிய இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் எந்த எந்தெந்த பருவத்துக்கு எந்தெந்த இது பாடுவாங்க, ஆண்பால் பிள்ளைத்தமிழ் எது, பெண்பால் பிள்ளைத்தமிழ் எது, இது வரைக்கும் எழுதப்பட்ட பிள்ளைத்தமிழ் நூல்கள் எது, சிறப்பான பிள்ளைத்தமிழ் நூல் எது, அதிகமாக எழுதின பிள்ளைத்தமிழ் நூல் எது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து வர்ற வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. இது மாதிரி என்னோடய வீடியோஸ் வந்து நீங்கள் எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை.
உங்களுக்கு வந்து என்னோட யூடியூப்பில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா சினிமா செய்திகளோ நான் அதில் குறிப்பில் எழுதியிருப்பேன். மாணவர்களுக்கான தளம் இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு, போர் அடிக்கிறவங்களுக்கு ஒரு கதை திறனாய்வு இருக்கும். ஒரு கதை சொல்லி மாதிரி ஒரு ஒரு வீடியோவுமே போடல அப்படின்னா ஏதோ ஒரு கதை சொல்லியிருப்பேன், கதை பா கேட்கலாம். அதுவும் பெரிய பெரிய எழுத்தாளர்கள் கி ராஜநாராயணன் மாதிரி இருக்கக்கூடிய கிராமிய எழுத்தாளர்களோடது, ஜெயகாந்தனோடது, இந்த மாதிரி சிறுகதைகள், நாவல்களை வந்து ரிவ்யூ மாதிரி போட்டிருப்பேன். யாருமே படிக்காததான் படமாக எடுத்திருப்பாங்க, அதை யார் எழுதியிருக்கா, என்ன நூல் அப்படிங்கிற வீடியோ இருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஜேர்னலிசம் வேணும்னா ஜேர்னலிசம் இருக்கும், டிஎன்பிஎஸ்சி வேணும்னா டிஎன்பிஎஸ்சி இருக்கும், டுவெல்த்து முடிச்சுட்டு என்ன படிக்கலாங்கிற வீடியோ இருக்கும். அது மாதிரி நான் உங்களுடைய part one Tamil, part two Tamil, அது போக இளங்கலை தமிழ், இலக்கணம், இலக்கியங்கள் இருக்கக்கூடிய அதிகப்படியாக எல்லாமே இருக்கக்கூடிய வீடியோ இது. வீடியோவுக்குரிய தளம் இது யூடியூப் தளம். அதனால் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.